சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்ட. இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க.
Super super Pavi.
ஐ, டாடி வந்துட்டாங்க. சாம் சார் வேற எப்போ வந்தாருன்னு தெரியலையே. நம்ம டான்ஸ் ஆடினதை பார்த்துருப்பாரா?
என்ன பவி, கிளாசிக்கல் டான்ஸ்லாம் செம்மையா இருக்கு. கிளாஸ்க்கு எதுவும் போனீங்களா?
போனேன், ஆனா அந்த அளவுக்குலாம் எனக்கு ஆட தெரியாது சார்.
உங்க டான்ஸ் ஸ்டெப் எல்லாம் பார்த்தா சாதாரணமா ஆடின மாதிரி இல்ல, நீங்க ஒரு கிளாசிக்கல் டீச்சர் மாதிரியே ஆடுறீங்க. நானும் இதெல்லாம் பார்த்திருக்கேன். என்னையும் நிறைய கிளாசிக்கல் அரங்கேற்றத்துக்குலாம் இன்வைட் பண்ணிருக்காங்க, நானும் போயிருக்கேன். அங்க ஆடுறவங்க மாதிரியே தான் நீங்க ஆடுறீங்க. உண்மையை சொல்லுங்க பவி, நீங்க கிளாசிக்கல் டீச்சர் தானே?
ஆமா சார், நீங்க சொல்றது உண்மைதான். நான் படிக்க முச்சிலே எனக்கு இந்த கிளாசிக்கல் டான்ஸ்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. நான் எங்க அப்பாட்ட சொன்னேன், எங்க அப்பாவும் உடனே சேர்த்து விட்டுட்டாரு. நான் படிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தனோ அதே அளவுக்கு இந்த டான்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன். நல்லாவும் டான்ஸ் ஆடுவேன், எல்லாருமே என்னை பாராட்டுவாங்க. நானும் நிறைய அரங்கேற்றம் பண்ணியிருக்கேன் சார்.
Wow, super Pavi. அப்புறம் நீங்க எதுக்கு அதை கண்டினியூ பண்ணல?
நானும் கிளாசிக்கல் டான்ஸ்ல ஃபைனல் வர போய் அடுத்தது டீச்சராக தான் ஆகணும்னு இருக்க நேரத்தில் பார்த்தா எங்கள் அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. அப்புறம் படிப்பையும் என்னால் அதையும் சேர்ந்து கண்டினியூ பண்ண முடியல.
ஐயோ, அப்புறம்?
அப்புறம் என்ன சார், அப்பா இறந்த உடனே வீட்டில் கஷ்டம். தங்கச்சியும் படிச்சுக்கிட்டு தான் இருந்தா. அம்மாவும் அப்பாவும் இழந்த சோகத்தில் அப்படியே முடங்கிட்டாங்க. அப்புறம் எங்கள் வீட்டை கஷ்டத்துலேருந்து மீட்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசனை பண்ணி தான் காலேஜுக்கு போயிட்டு கிடைக்கிற டைமை பார்ட் டைம் ஜாப் பார்த்து வீட்டை காப்பாற்றினேன். இந்த நேரத்தில் எதுக்கு நமக்கு கிளாசிக் டான்ஸ்னு அப்படியே விட்டுட்டேன் சார்.
சாரி பவி, உங்களுக்குள்ள இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு எவ்வளோ திறமை இருக்கு தெரியுமா? உங்க திறமைய கை தூக்கி விட யாரும் இல்ல. உங்களுக்குள்ள இருக்கிற திறமைய நீங்க வெளியே கொண்டு வரணும் பவி. அதுக்காக நான் உங்களுக்காக என்ன ஹெல்ப் வேணா பண்றேன். நீங்க தயங்காம என்கிட்ட கேளுங்க பவி.
சாம் சார், முகத்தை இப்போ இப்படி வைக்காதீங்க, எனக்கு பார்க்க முடியல சிரிப்பா வருது. எனக்கு ஏதாச்சும் உதவி தேவைன்னா கேட்டுக்கிறேன். ஆனா இப்போதைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை நிலாவை பார்க்கறது, உங்களை பார்க்கறது தான். இதே போதும் சார்.
எங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிறது உனக்கு அவ்வளவு பிடிக்குமா?
சார் பிடிக்காமலா? உங்க அம்மாவெல்லாம் தாண்டி வர்றது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இருந்தாலும் நான் சமாளிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன்ல, எல்லாம் உங்க ரெண்டு பேத்துக்காகத்தான்.
பவி, நீ எங்களுக்காக எங்க அம்மா கிட்ட ரொம்ப திட்டு வாங்குறல. சாரி பவி, நான் கூடிய சீக்கிரத்துல எங்க அம்மாவே உன்னை தங்கத்தட்டுல தாங்குற மாதிரி பண்றேன்.
என்ன தங்கத்தட்டுல தாங்குறாவளோ இல்ல பித்தளை தட்டுல தாங்குறாவளோ அதெல்லாம் பரவு பார்த்துக்கலாம். எனக்கு டைம் ஆகுது சார், நான் கிளம்பட்டா?
பவிம்மா, நீங்க போறீங்களா? அப்போ பாப்பாக்கு ஒரு முத்தம் குத்துட்டா போகணும்.
முத்தம் தானே, என் தங்கத்துக்கு தந்துட்டே போறேன்.
நில்லுங்க நில்லுங்க. டாடி, நீங்க எனக்கு இந்த கணத்துல முத்தம், அம்மா அந்த கணத்துல முத்தம் தந்தாதான் அம்மா போகணும்.
ஆண்டி ஃபர்ஸ்ட் குடுக்கட்டுடா, அப்பா செகண்ட் தரேன், சரியா?
இல்ல இல்ல, எனக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தரணும்.
சாம் சார், முத்தம் தானே, சேர்ந்தே கொடுத்துடலாம்.
சேர்ந்தே கொடுத்துடலாமா?
சார் சேர்ந்து குழந்தைக்கு கொடுக்கலாம்.
ஓ குழந்தைக்கா, சரி.
சாரி சாம் சார், பாப்பா நினைச்சி உங்களுக்கு முத்தம் தந்துட்டேன். சாரி.
பவி, உங்க முத்தம் எவ்வளவு ஸ்வீட்டா இருக்கு தெரியுமா? இந்த முத்தம் என் பொண்ணாலதான் எனக்கு கிடைச்சிருக்கு. அவளுக்கு தான் நான் thanks சொல்லணும்.
போங்க சார்.
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவா. நான் நானா கேட்டேன் என்னை நானே, நான் நீயா நெஞ்சம் சொன்னதே.
<laughs> எப்படி பாப்பா ஐடியா?
என்னடா நடக்குங்க? என் பையன் ஏன் இப்படி இருக்கான்? அவன் பொண்டாட்டிக்கு அப்புறம் எந்த பொண்ணையும் யார் எடுத்து பார்க்கலையே. இந்த சிரிக்கி மோவா மயக்கிட்டா என் பையனை. இந்த கழுதையை என் பையன்கிட்ட சேர விடாம பண்ணலான்னு பார்த்தா நீ ரெண்டு பேரும் ரொம்பலாம் நெருங்கிக்கிட்டே போறாவ. இதை இப்படியே விடக்கூடாது அம்மு. ஏதாச்சும் பிளான் பண்ணி இந்த ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு ஆகணும்.
வாங்கம்மா.
என்ன பவி, மணி ஆவலையா? நேரம் போறதே தெரியல போல இருக்கு. நீ கிளம்பு, உங்க அம்மா தேட போறாங்க. ஆ கிளம்புறேம்மா. ஆ சாம் சார் கிளம்புறேன். சாம் சார் கிளம்புறேன். நிலா பாய்மா.
ம், பார்த்து போயிட்டு வாங்க பவி.
அப்படியே பார்த்து போங்க. அந்த ஆளை போயிட்டு போனும் பண்ணிருங்க. என்னம்மா ஆளு மூஞ்சிகளையும் பாரு.
என்னம்மா உங்க பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் பவியை பார்த்தா ரெண்டா வெறுப்பா பேசுன மாதிரியே பேசுறீங்க. அப்படி பேசாதீங்க, நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்றது? இப்ப என்ன வேணும்? எதுக்கு ரூமுக்கு வந்தீங்க?
ஏண்டா அப்படி நான் என்ன சொன்னேன், இவ்வளவு கோவப்படுறா?
ஏம்மா எதுக்கு வந்தீங்களோ அதை சொல்லுங்க.
ம்ம். நம்ம பேசினா மட்டும் இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கசக்கும். டேய், உன் தம்பி என் தம்பி பொண்டாட்டியும் ஆஸ்பத்திரிக்கு வந்தாவுல, நீயே வந்துட்டா அந்த ரெண்டு களையும் காணுமே எங்க?
அவன் எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தான்? அவன் தான் அவங்க மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொன்னானே, உங்ககிட்ட சொல்லலையா?
என்னது, அவன் மாமியார் வீட்டுக்கு போயிருக்கானா? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லவே இல்லடா.
நீங்க அந்த பொண்ணுகிட்டயும் ஒழுங்கா பேச மாட்டீங்க, இவன்கிட்டயும் வர வர பேசுறது இல்ல. அப்புறம் எப்படி அவங்க போற வர இடத்தெல்லாம் சொல்லுவாங்க? அவன் போன் பண்ணி இந்த மாதிரி அண்ணா நான் மாமியார் வீட்டுல இருக்கேன், இன்னைக்கு வரமாட்டேன் நாளைக்கு வருவேன்னு சொல்ல சொன்னான். நான் தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
ஓ, துற உனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டானா? சரி சரி சரிப்பா, உனக்கு சாப்பிட்றதுக்கு தான் வேணுமா?
எனக்கு வேண்டாமா, நான் வரும்போதே வெளியே சாப்பிட்டு தான் வந்தேன்.
எவ்வளவு தைரியம் இருந்தா என் பையனை அவ வீட்டுக்கு கூட்டி போயிருக்கா. என்னைக்காச்சும் அவ வீட்டுல இருந்து முறைப்படி என் பிள்ளைய விருந்துக்கு கூப்பிட வந்திருக்காங்களா? தாயோலி, என் பிள்ளைய எனக்கு தெரியாம அவ வீட்டுக்கு கூட்டி போயிட்டால வரட்டும், எப்படி என் நடையில ஏறுறான்னு நான் பாக்குறேன்.
சரி, ஏன்டா பொம்பளையா பிறந்தனே தெரியல. அப்படி பிறந்தனே கல்யாணம் மாத்திரம் பண்ணாம இருந்தனா அதுவும் பண்ணி தொலைஞ்சிட்டு என் கிரீடமே போச்சு.
இப்ப என்ன நடந்துச்சு? அங்க திறந்த வாய் இங்க வர மூடாம அப்படியே புலம்பிக்கிட்டே வர.
நான் உன் மேல கோவத்துல இருக்கிறேன். நம்ம வீட்டுக்கு போய் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்புனா எவ்வளவு நல்லா இருக்கும். நீ என்னன்னா கோயில்ல இருந்தே என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போற. நான் கோவமா இருக்கேன்.
இந்த பாரு, உங்க வீட்டுல ஒரு நாள் தங்கியாச்சு. எங்க அம்மா கிட்ட ஹாஸ்பிட்டல் போறோம்னு சொல்லிட்டு தானே அங்க போனோம். இப்போ வீட்டுக்கு போனேன்னே எங்க அம்மா என்ன கேள்வி கேட்பாங்கன்னு நான் பயத்துல இருக்கேன். உனக்கு உனக்கு வீட்டுக்கு கூட்டு போவாம நேரா கூட்டு போறேன்னு உனக்கு கோவம்.
பாரு, உங்க அம்மாவுக்கு வேணா நீ பயப்படலாம், நான்லாம் பயப்பட மாட்டேன். நான் ஏன் பயப்படணும்? இருந்தாலும் எங்க வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கலாம்.
சரி விடு. ஆமா, நீ கோயில்ல ஒரு விஷயத்த கவனிச்சியா?
நான் ஒரு விஷயத்தையும் கவனிக்கல, ரெண்டு விஷயத்தையும் கவனிக்கல.
இவ வேற கோவத்துல இருக்காளே, கேட்டா சொல்லுவாளா? ஆமா, அப்படி நீ என்னத்தை தான் கவனிச்சிருக்க? அப்படி கவனிச்சிருந்தா எப்படி நீ எண்ணெயில வலிக்கி விழுந்திருப்ப? இல்ல உங்க அக்காக்கும் உங்க மாமாக்கும் எதுவும் சண்டையா?
யாரு? எங்க மாமாவுக்கும் எங்க அக்காவுக்கும் சண்டை. அதை நீ பார்த்தா. ஏண்டா, அவங்க எல்லாம் நம்ம மாதிரி கிடையாது, அவங்க பெஸ்ட் கப்புள்.
ஆமா, அப்படியே பெஸ்ட் கப்பிள்ஸ். இந்த கண்ணாடி சரியா எதையுமே கவனிக்கவே கவனிக்காது போல.
ஏண்டா திடீர்னு அப்படி கேட்டுட்டு அமைதியா இருக்குடா?
இல்ல, உங்க அக்கா கிட்ட உங்க மாமா என்னமோ சண்டை போட்டுட்டு போன மாதிரி இருந்துச்சு.
எனக்கு ஒண்ணும் அப்படி தெரியலையே. அப்போ நீ கோயில்ல எங்க அக்காவையும் எங்க மாமாவையும் தான் நோட் பண்ணிட்டு அலைஞ்சிருக்க, அப்படிதானே?
ஏய் இல்லடி, யதார்த்தமா நான் பார்த்தேன், அப்போ அப்படி தோணுச்சு.
ஏண்டா உன் பக்கத்துல நான் நிக்கிறேன், நீ ஏன் அவங்கள யதார்த்தமா பார்த்தா?
ஏண்டி யதார்த்தமா பாக்குறதுலாம் ஒரு கேள்வி அடி உனக்கு?
யதார்த்தமா பாக்குறதெல்லாம் தப்பு கிடையாது. அவ்வளவு பெரிய கோயில்ல ஐயர் இருந்தாரு, எங்க அம்மா அப்பா இருந்தாவ, எங்க அத்தை இருந்தாவ, காவி அக்கா இருந்தா, ஆதி இருந்தாரு. அவங்களெல்லாம் பார்க்காம ஏன் நீ சந்தி அக்காவையும் என் மாமாவையும் பார்த்தா? அதுதான் இப்ப கேள்வி.
ஐயோ, நம்ம வாயை கொடுத்து நம்மளே புண்ணாக்கிடுவோம் போல இருக்கு. ஏமா, நான் யாரையுமே பார்க்கல, சரியா விடு.
ஏய், அதோ பாருடா ஐஸ்கிரீம் கடை. டேய் டேய், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போவோமா?
ஏய் வேணாண்டி, இப்பவே லேட் ஆயிட்டு. எங்க அம்மா லேட்டா போனா செம்மையா திட்டுவாங்க.
ஏய், திட்டு வாங்குறதே வாங்குறேன்டா, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு கூலா திட்டு வாங்குவோம் உங்க அம்மாட்ட.
நீ எவ்வளவுதான் பட்டாலும் அடங்க மாட்டேங்கிறியே. சரி வா. டேய், அவன் கிளம்பிட்டான்டா. இப்ப அவன் அங்கதான் வந்துட்டு இருக்கான். உங்களால எவ்வளவு எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளவு எஃபர்ட் போட்டு அவனோட கோவத்தை தூண்டுறீங்க. நீ பேசுற பேச்சுல அவன் டென்ஷன் ஆகி உன் கையில இருக்க தாலியை வாங்கி அந்த பொண்ணுக்கு கட்டணும். அந்த அளவுக்கு நீங்க அவனை டென்ஷன் படுத்துறீங்க. நீங்க எப்படி வேணாலும் பேசி அவனை தாலி கட்ட மட்டும் வச்சுட்டீங்க, பேசின அமௌண்ட்ல இருந்து டபுளா இல்லடா ட்ரிபிளா தரேன். இத மைண்ட்ல வச்சுக்கிட்டு வேலையை ஆரம்பிங்க. ஓகே ப்ரோ, எங்களுக்கு எல்லாம் புரிஞ்சது. நாங்க கச்சிதமா வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்றோம்.
டேய் அங்க பாருடா, விஜய் வந்துட்டா. டேய் விஜய், எப்படா வந்த? டேய் இங்க இருந்து என்னடா புடுங்கிட்டு இருக்கீங்க? ஐயோ, நாளா அவன் கிட்ட இருந்து புடுங்கல மச்சா, நானே தான் புளியங்க பறிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவன் என்னத்து புடுங்கினான்? டேய் வெண்ணீங்களா, நான் புளியங்கா புடுங்கினதை பத்தி கேட்கலடா, இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேக்குறேன். யோ பாருடா மச்சா, ஆடு நடக்குது, மாடு நடக்குது, கோழி நடக்குது, எல்லாமே நடக்குது. நீ எந்த நடக்கிறத பத்தி கேக்குறா? டேய் எரும மாடு, அடிச்சேன்னு வச்சுக்கோ மூஞ்சி அந்த பக்கமா திரும்பிடும். நீ நவுருடா. டேய் தருண்.
என்னடா மச்சான் ரொம்ப சூடா வந்திருக்கா? ஊர்ல உங்க அத்தை பொண்ணு கூட ஜாலியா என்ஜாய் பண்ணி நல்லா கூலா வருவான்னு பார்த்தா இவ்வளவு சூடா வந்திருக்கா, என்ன விஷயம்?
டேய் எனக்கு ஊர்ல இருக்கும்போது ஒரு போன் கால் வந்துச்சுடா. ஏதோ ஒரு அன்னோன் நம்பர் தான். அப்ப மகிக்கு கல்யாணம் நடக்க போறதா சொன்னா. நீங்க மகி எப்போவாவது பாத்தீங்களா?
மகிய பார்த்து ரெண்டு நாள் ஆயிட்டேடா. அன்னைக்கு அவங்க வீட்டு வெளியே நான் போனேன்னா அப்போ அவங்க வீட்டுல நிறைய ஆட்கள் இருந்தாங்க. சரி விருந்தாளி யாரும் வந்திருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா நான் மகிய பார்க்கலையேடா.
டேய் மகிக்கு இப்போ கல்யாணம்னு போன் வந்துச்சுடா. அதுவும் ஒரு மணி நேரத்துல கல்யாணம்னு சொன்னான்டா. என் மகிக்கு கல்யாணமா?
டேய் விஜய், எங்கேயோ கழுத கடிச்ச மாதிரி சவுண்டு கேக்குதுல.
எனக்கு எனக்கு பக்கத்துல பக்கத்துல கேக்குது. டேய் தருண், இங்க பாருடா, இந்த கழுதை தான் கணிச்சிட்டு இருந்திருக்கு.
ஏன்டா அருண் இப்ப அழுதுகிட்டு இருக்கா?
ஏண்டா நானே மகிக்கு கல்யாணம்னு கவலையில அழுறது உங்களுக்கு கழுதை கணிச்ச மாதிரி இருக்கா? ஏய் கழுத, நீயும் இந்த ஊர்ல தான் இருக்க, மகியும் இந்த ஊர்ல தானே இருக்கா. அவ எங்க போறா என்ன செய்யறா கொஞ்சம் கூட எட்டி பார்க்க மாட்ற. ஆனா கல்யாணம்னு ஒப்பாரி வைக்கிற.
டேய் மச்சான், நம்மளை தாண்டி யாருடா மகிய பொண்ணு பார்க்க முடியும்? அந்த அசால்ட்ல தான்டா நான் ஜாலியா சுத்திட்டு அலைஞ்சேன். ஆனா நம்ம கண்ணுல மண்ணை தூக்கிட்டு ஒருத்தன் வந்து கல்யாணம் பண்ற அளவுக்கு வந்துட்டானேடா. இப்போ என்ன பண்றதுடா? மகியன் உயிருடா.
அழுவி நிறுத்துடா. உயிரு மயிரு நீ மூஞ்ச பாரான். புடிச்ச பொண்ணுக்கு இங்க கல்யாணமா? அது தெரியாம இது தெரிச்ச வாரி தெளிஞ்சிருக்கு. இப்போ ஊழ கண்ணீர் விடுறான். அழுதான் வச்சுக்கோ மூஞ்சி கிஞ்செல்லாம் அடிச்சு உடச்சுனேன். அழுவி நிறுத்துடா, பாக்கையே கோபமா வருது உன்னை.
டேய் விஜய், அவனை விட்டுடா. அவன் சின்ன பையன், சும்மா பிஸ்கட்டுக்கு அழுத மாதிரி அழுதுட்டு கிடப்பான். ஆமா, மகிக்கு உண்மையாவே கல்யாணமா? யாருடா உனக்கு போன் பண்ணிருப்பா? அவளுக்கு கல்யாணம்னா எங்களுக்கு எதுமாச்சும் தெரிஞ்சிருக்குமாடா? யாருமே கல்யாணத்துக்கு போகலையாடா?
அது எப்படி யாருக்குமே தெரியாம கல்யாணம் பண்ண முடியும்? மகி பாட்டி எங்க அம்மா கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, அவங்க கிட்டயும் சொல்லல. இப்படி கல்யாணம்னா மகியாவது போன் பண்ணி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பா, அவளும் சொல்லல. எனக்கு என்னமோ யாரும் நம்மளை மிரட்டி பாக்குற மாதிரி இருக்கு. நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருமா?
ஆமா ஆமா, என் மகிக்கு கல்யாணமான ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஏய் அருண், நாங்க எவ்வளவு டென்ஷனா இருக்கோம், நீ ஏன்டா இடையில கிடந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா? கொஞ்ச நேரம் அமைதியா இராண்டா. என்னது, என் துக்கம் தொண்டை அடைக்கிற மாதிரி அழுதுகிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு நான் பேசுறது காமெடியா இருக்கா? போங்கடா. நீங்களாம் ஒரு ஃப்ரெண்டாடா? ஒவ்வொருத்தன் ஃப்ரெண்டு காதலுக்காக தன்னோட உயிரையே கொடுக்குறானுங்க. நீங்க என்னன்னா என் காலை பிடிச்சி கீழே இழுத்து விட்டுருவீங்க போல இருக்கு. போங்கடா. டேய், பெரிய மயிர் மாதிரி சீன் போடாத. பெரிய மகி மேல பாசம் வச்சிருக்காளாம். மகியே என்ன ஆபத்துல இருக்கான்னு கூட தெரியாம அலைஞ்சிருக்கான். இவன் மகி மேல உயிரா இருக்கிறானா. இன்னொரு தடவை அப்படி பேசினா வச்சுக்க வாய் அடிச்சு உடைச்சிருவேன். டேய் வாடா நம்ம போலாம், இவன் அழுதுகிட்டே நிக்கட்டும். இங்க ஒருத்தி காதல் ஃபீலிங்ல நொந்து லூடர்ஸா ஆவிக்கிட்டு இருக்கான். நம்மளை கண்டுக்காம விட்டுட்டு போறானுங்களே. ஒருவேளை விட்டுட்டு போயிருவானுங்களோ? டேய் நில்லுங்கடா, நானும் வரேன். சீக்கிரம் வந்து தொலை, இல்லாட்டி விட்டுட்டு போயிடுவோம்.
நீ போய் உட்காருடி, நான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்.
டேய் மச்சி அங்க பாருடா. டேய் எங்கடா? டேய் என்னடா கண்ணு கூடா, அந்த செகண்ட் பெஞ்சில பாருடா, ஒரு அழகு தேவதை உட்காந்துருக்கு பாரு. டேய் அந்த செகண்டாவது டேப்ல பாரு. ஆமா உட்கார்ந்துருக்காங்க. டேய் மச்சி, ஐயோ எவ்வளவு அழகுடா. பூ கன்றாவி, ரசிக்க தெரியாத ரசனை இல்லாதவன் அந்த கிளவிய போய் அழகுன்னு சொல்றானே. டேய் பாத்தியா மச்சி, என் வாழ்க்கையில இப்படி ஒரு அழகு தேவதையை நான் பார்த்ததே இல்லடா. டேய் மச்சான், உண்மையாவே உனக்கு அவங்க அழகா தெரியுறாங்களா? டேய் உனக்கு நான் கண்ணு குருடாடா, அங்க பாருடா. ஐயோ சொல்ல வார்த்தை இல்ல.
டேய் உண்மையாவே அவங்க உன் கண்ணுக்கு அழகா தான் தெரியுறாங்களா?
டேய் உனக்கு அழகான பொண்ணுங்களெல்லாம் ரசிக்க தெரியலடா.
என்னது எனக்கு ரசிக்க தெரியலையா? எது அந்த பல்லு போன கிளவியும் அந்த வெள்ள முடியும் அத நான் ரசிக்கணுமா? நீ என்னப்பா நீயே ரசிச்சுக்கோ.
என்னது பல்லு போன கிளவியா? டேய் நீ யாரடா சொல்றா?
நீ வர்ணிச்சிட்டு இருந்தியே அதே வெள்ள மண்டியை தான் நானும் சொல்றேன்.
இந்த ரெண்டு புறம்போக்குங்களும் யாரை பத்தி பேசிட்டு இருக்காங்க?
டேய் எருமை எருமை, போயும் போயும் அந்த கிழவியே இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டு இருந்தா. டேய் நான் அதை சொல்லலடா, அது பக்கத்துல அந்த மெரூன் கலர் சுடிதார் போட்டிருக்கேன் அந்த பொண்ணை சொன்னேன்டா.
சாரிடா, நான் கொஞ்ச நேரத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்துட்டேன். அந்த அந்த பியூட்டிய சொல்றியா? ஆமாடா, அழகாதான் இருக்கா.
الخيل تشد الحيل تفر الويل حوافرها تمشوا من ميل بتاني ميل بحر الصيد.
ஆமாடா, அழகாதான் இருக்கா. ஆனா அவளெல்லாம் நம்மளால பார்க்க தானே முடியும், கிட்டெல்லாம் நெருங்க முடியுமா?
யாருடா சொன்னா கிட்ட நெருங்க முடியாதுன்னு? நான் நெருங்கி காமிக்கட்டுமா? டேய் டேய் உன்னாலெல்லாம் முடியாதுடா. என்னது இந்த கரனால முடியாதா? எவ்வளவு பெட்? சரி மச்சான் பெட், நீ அந்த பொண்ணு கிட்ட போய் பேசிட்டு வந்தா நான் உனக்கு ஐயாயிரம் தரேன், ஓகேவா? என்னது நான் போய் பேசிட்டு வரணுமா? நோ நோ நோ, நான் அந்த பொண்ணுக்கு போய் கிஸ் பண்ணிட்டே வரேன், பத்தாயிரம் பெட். டேய் மச்சான் உன்னால முடியுமா? என்னால முடியுமா? டேய் பத்தாயிரத்தை எடுத்து வைடா, நான் நேருக்கு நேரா போய் லிஃப்ட் கிஸ் அடிச்சுட்டு வரேன்.
எவ்வளவு தைரியம் தான் ஏன் பொண்டாட்டிக்கு நீ லிப்ட் சரிப்ப? உன் வாயை உடைச்சு எரியறனா இல்லையா பாருடா.
மச்சான் all the best.
Excuse me
ஆ சொல்லுங்க ப்ரோ.
சிஸ்டர், எனக்கு ஒரு ஹெல்ப்பு உங்களால பண்ண முடியுமா?
ஆ சொல்லுங்க ப்ரோ, முடிஞ்சா பண்ணுறேன்.
அதோ அதோ அங்க நிக்கிறான்ல, அவன் என்கிட்ட ஒரு பெட்டு கட்டியிருக்கான்.
சரி, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இல்ல சிஸ்டர், அவன் நீங்க கண்ணை மூடுனா, அதான் நான் சொல்லி நீங்க கண்ணை மூடுனா அவன் ஐயாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்கான். அவன் ஐயாயிரம் ரூபாய் தந்தா எங்க குடும்பத்துக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை மட்டும் பண்றீங்களா?
என்ன ப்ரோ சொல்றீங்க? நான் கண்ணை மூடுறதுக்கும் அவரு ஐயாயிரம் தர்றதுக்கும் என்ன என்ன விளையாட்டு நீ எனக்கு தெரியலையே.
ஐயையோ, இது பிளாட்டுலாம் இல்லைங்க, இது ஒரு வேலை மாதிரிதான். அவங்க சொல்றப்பெல்லாம் அவங்க சொல்றத நான் செஞ்சேன்னா எனக்கு அவங்க கொஞ்சம் காசு கொடுப்பாங்க. அதை நான் எங்க குடும்பத்துக்கு கொடுத்தேன்னா அது கொஞ்சம் உதவியா இருக்கும் பார்த்தீங்களா?
சரி ப்ரோ, நான் கண்ணை மூடுனா அந்த அமௌண்ட் உங்க கைக்கு வந்துடும், உங்க கஷ்டமும் கொஞ்சம் தீரும். சரி, அதுக்காக நான் கண்ணை மூடுறேன், நீங்க அந்த அமௌண்ட்டை வாங்கி உங்க வீட்டுல கொடுத்துருங்க, சரியா?
Okay sister, thank you.
இந்த பையன் பேசுறது எனக்கு என்னமோ தப்பா படுதே. இந்த பிள்ளைகிட்ட ஏதோ வம்புழுத்த மாதிரி தோணுது. அட படுபாவி, கொள்ளையில போறவன். எனக்கு இவன் மேல அப்பவுமே ஒரு டவுட் தான், கொள்ளையில போறவன். அந்த புள்ளைய பார்த்து சிஸ்டரு சிஸ்டர்னு பேசினானே, இப்போ இப்படி தப்பா அவ பக்கத்துல போறானே, நாசமா போறவன். இதை கேட்க யாரும் இல்லையா?
யாருன்னு நினைச்ச? அவன் என் பொண்டாட்டிடா. அவன் மேலேயே நீ கை வைக்க பாக்குறியா? சாரி ப்ரோ, தெரியாம பண்ணிட்டேன்.
ஏன்டா ஏன்டா அவன் அடிச்சா?
ஏ எரும மாடு, அவன் கிட்ட உனக்கு என்ன பேச்சு?
ஏன்டா நான் அவன்கிட்ட பேசினா உனக்கு என்ன? நான் சும்மா யார்கிட்டயுமே பேசக்கூடாதா?
ஏ எரும மாடு, பேசக்கூடாதுன்னு நான் சொல்லல. அவன் யாருன்னே தெரியல. அவன் வந்து கண்ணு மூட சொன்னா நீயும் கண்ணு மூடிடுவியா?
ஏன்டா அவன் என்னடா பண்ணா? அவனை இந்த அடி அடிக்கிறா? நீயும் மத்த ஆம்பளைகள் மாதிரி தான் இருக்கிறா. அவன் என்ன கேட்டான் என்கிட்ட? ஒரு உதவி கேட்டான். நானும் நம்மளால நல்லா இருந்துட்டு போறான்னு செய்ய போனேன். அதுக்கு ஏன்டா அவனை இந்த அடி அடிச்சிட்டா?
ஆமா, இந்த அம்மா பெரிய அன்னை தெரசா இல்ல வரவங்களுக்கு எல்லாம் உதவி செய்யறதுக்கு.
உனக்கு நல்ல பொறாமடா. ஏன்னா அவன் என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசினால அத உன்னால தாங்கிக்க முடியல. அதுதான் பப்ளிக்னு கூட தெரியாம பொறுக்கித்தனம் பண்றா. உன் பொறுக்கி பத்தி இங்கேயும் காமிக்கிற பத்தியா?
பொறுக்கின்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, வாயை அடிச்சு உடச்சு போடுவேன்.
நான் உன்னை நல்லவே நினைச்சேன்டா. நீயும் ஒரு சராசரி ஆம்பளை மாதிரி நிரூபிச்சிட்ட பத்தியா?
ஆமாடி, நான் அவனை அடிச்சேன்ல, நான் கெட்டவன் தான். தோ பொழந்திருக்கிய வாய், இதுல அவன் கிஸ்தர வந்தான், அவன் உனக்கு நல்லவன்.
இந்த பாரு, நீ பொய் சொல்றா. அவன் என்ன சிஸ்டர்னு தான் சொன்னான். அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான்.
ஆமாடி, எனக்கு வேற வேலை மயிரே கிடையாதுல. உன்கிட்ட எவன்லாம் பேசுறானோ அவனை தேடி தேடி அடிக்கிறது தானே என் வேலை.
எம்மா எம்மா தாயி.
ஆ சொல்லுங்க பாட்டி.
ஆமா, இந்த தம்பியை போய் திட்டுறா. அந்த தம்பி மட்டும் இப்ப வராட்டுன்னு வச்சுக்கோ, அந்த சிரிக்கி பையன் எடுபட்ட கழுத உன் வாயில முத்தம் தந்திருப்பாமா.
பாட்டி, நீங்க சொல்றது உண்மையா?
அம்மா பேத்தி, நான் ஏம்மா உன்கிட்ட போய் சொல்ல போறேன்? நான் அப்பவுமே இருந்து இங்க தான் உட்காந்துருக்கேன். இங்க நடந்ததெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த தம்பி மட்டும் வரட்டுன்னு வச்சுக்கோ, அந்த நாதாரி என்னமோ பண்ணியிருப்பான். சரி போம்மா. ஏன்பா தம்பி, இந்த பொண்ணுக்காக நீ போய் ஏன் வம்பு இழுத்துட்டு கிடக்கா? நீ பேசாம போ தம்பி. இந்த மாதிரி பொண்ணுங்க பட்டாதான் திருந்து வாழ்க. நீ போ தம்பி. எம்மா, நீ என் பேத்தி மாதிரி, பாட்டி சொல்றேன்னு தப்பா நினைக்காத. கொஞ்சம் உஷாரா இருமா. இந்த மாதிரி பொறுக்கிங்கெல்லாம் நிறைய பேர் அலைவானுங்க. உன்னை பார்த்தா வெகுளி மாதிரி இருக்கு. சரி, உஷாரா இருந்துக்கோ. பாட்டி கிளம்புறேன்.
டேய், நான் தான் சாரி கேட்டுட்டேன்லடா, தெரியாம சொல்லிட்டேன். என் கை வலிக்குதுடா, வீடு.
ஆமாடி, உனக்கு நல்லது பண்ணவங்க எல்லாம் பொறுக்கி. அவனை அப்படியே விட்டுருக்கணும். உன் வாயில ஒரு கிஸ் அடிச்சிருப்பான்.
சீ, அப்படி சொல்லாதடா.
என்ன ஏதுன்னு கேட்காம அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு புருஷனை பொறுக்கியான். இப்போ உன் கையை முறிச்சிரியம் பாரு.
டேய் வேண்டாம் வேண்டாம்டா, கை வலிக்குது, விடுடா. டேய் விடுடா.
இன்னொரு தடவை என்ன பொறுக்கின்னு நினைச்சுக்கோ, இன்னைக்கு கையை மட்டும் தான் முறிச்சேன், அப்புறம் காலையும் சேர்த்து முறிச்சிருவேன். நடா வீட்டுக்கு.
என் புரியனுக்கு என் மேல எவ்வளவு அன்பு. எவனோ ஒருத்தன் பக்கத்துல வந்ததையே தாங்க முடியல என் அன்பு புரியனுக்கு. இந்த கோவம் தாண்டா எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்குது. I love you Priya.
என்னடி பண்ற? இறங்கு, கழுத்து வலிக்குதுடி.
ம்ஹும், இறங்க மாட்டேன். நீ என்ன எவ்வளவு வேகமா என் கையை முறிச்ச எனக்கு எவ்வளவு வலிச்சிச்சு தெரியுமா? அதுக்கு பனிஷ்மெண்டா என்ன வண்டி வர இப்படிதான் தூக்கிட்டு போகணும், உப்பு மூட்டை.
<laughs> அடிக்கடி இப்படிதான் சின்ன பிள்ளைத்தனமா ஏதாவது கோட்டித்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கா.
அவ கண்ண பார்த்தா ஐயோ எம்மா, கருநாக பாப்பா கொத்துதம்மா. அவ கள்ளச்சிரிப்புல கவ்வி இழுக்கிற சீம்பாலு, நிலவள்ளி எறிகிற அள்ளிக்கோடத்துல ஆண்டாளு. எதிலையும் அவ முகம் புரண்டு படுக்க முடியல. எதுக்கு நான் சிரிக்கிறேன் விளக்கம் கொடுக்க தெரியல.